இப்ப இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நகையோட விலைன்னு பாத்தீங்கன்னா எப்படி அது ஏறுதுங்க, எதனால இவ்வளவு ஏறுதுன்ற மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு மக்களிடையே வந்து அவ்வளோ ஒரு கேள்விக்குறிகள் வந்துட்டு வந்துட்டே தான் இருக்கு. ஸோ ஒரு ஒரு நாள் வந்துட்டு இந்த நகையை வந்துட்டு ஒரு முந்நூறு ரூபாய் தான் குறைக்கிறாங்க, ஒரு ஐநூறு ரூபாய் ஏத்துறாங்க, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா வந்துட்டு டக்குன்னு குறையுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஆனாலும் இப்ப இருக்க ஒரு காலகட்டத்துல நகை வச்சுதான் வந்து நிறைய ஒரு விஷயங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு நார்மல் பீப்புளுக்கு ஒரு சடனா ஒரு காசு தேவை, ஆனா அதை வச்சு எப்படி பண்றாங்க சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு நகை அவங்க கையில இருக்கும் போது அந்த நகையை வந்துட்டு ஒரு அடகு கடையில போய் வச்சுதான் அந்த காசை வச்சுதான் அவங்களோட ஃபேமிலி ரன் பண்ற ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஜென்ரேஷன்ல நம்ம வந்து போயிட்டே தான் இருக்கோம். ஸோ இதன் பேசிஸ்ல ஒரு நகையை வச்சு அதன் வழியா தான் வந்து அவங்களோட ஃபேமிலி ரன் பண்ற இந்த சுச்சுவேஷன் காலத்துல இப்ப அதுக்கு ஒரு ரூல்ஸ் போட்டா என்ன நியாயம்னு சொல்லிட்டு மக்களிடையே நிறைய கேள்விகள் வந்துட்டே தான் இருக்கு. இந்த நகை கடன்ல எந்த ஒரு விதிமுறையெல்லாம் போட்டு இருக்காங்க, எந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இப்போ நியூவா வந்துட்டு அப்டேட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சோ இப்போ நார்மலா வந்துட்டு ஒரு GOLD போய் நீங்க ஒரு கடையில விற்கிறீங்கன்னா அந்த கடையில கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இது உங்களோட நகையான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்பாங்க. அண்ட் அதுக்கான ப்ரூஃபா வந்துட்டு நீங்க அந்த நகையை எங்க வாங்குனீங்க, அண்ட் வந்துட்டு யாருன்னா உங்களுக்கு கிஃப்ட் தந்தாங்களா, ஆனா அந்த கிஃப்ட் தந்தா எப்படிங்க வந்துட்டு நம்ம கிஃப்ட் தரும் போது பில்லா கேட்க முடியும், கிஃப்ட் தந்தாங்க வாங்கி வச்சுக்க முடியும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ரூல்ஸ்ல வந்து அதெல்லாம் கேட்கறாங்க. சோ அந்த கோல்டோட ப்ராப்பர் ரிசிப்ட் அண்ட் அந்த GOLD வந்து எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு GOLD நீங்க ஒருத்தவங்க விற்க போகும்போது அவங்களுக்கு நீங்க இந்த விஷயம்லாம் சொல்லணும். அண்ட் GOLD வந்துட்டு வாங்குற ஒரு பர்சன்ல அவங்க வந்துட்டு ஒரு கடன்லாம் தராங்க இல்லையா, ஸோ அந்த பர்சன் வந்துட்டு என்ன பண்ணணும்னா அந்த கோல்டுக்கான ரீசன் அவங்களது இல்லைன்னான்றது அந்த ரிசிப்ட் இல்லைன்ற மத்தியில அவங்க அதுக்கான ஒரு ப்ராப்பர் லெட்டர் அண்ட் எக்ஸ்பிளேஷன் வந்து கொடுக்கணுன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பிளேஷன் அண்ட் லெட்டர்ஸ்ல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு குறிப்பிடணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அது எந்த இடத்துல வாங்கின ஒரு நகையா இருக்கும், அண்ட் அதோட கிராம்ஸ் எவ்வளோ, அண்ட் அந்த டிசைன் எந்த மாடலான டிசைன் சொல்லிட்டு அதையும் வந்து குறிக்கணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த வந்துட்டு வெளியிட்டு இருக்காங்க. ஒரு நகையோட மதிப்பு நூறு ரூபாய் இருந்தா அதோட நகையோட மதிப்பு நூறு ரூபாயில இருந்து குறைத்து அதை வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸா தான் தருவோன்ற அந்த அறிக்கையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாற்றம் வரும்போது கோவிட் டைம்ஸ்ல வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கக்கூடிய ஒரு ரேட்டோட GOLD ரேட் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தான் வந்து தரன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ அதை லிட்டர் குறைஞ்சு அது செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்காக வந்து அதை மாத்திருக்காங்க. ஸோ இந்த மத்தியில இது ஒரு கொஞ்சம் ஒரு டார்கெட்டான ஒரு பாயிண்டா தான் இருக்கும். ஆனாலுமே கோவிட் பாயிண்ட்ல அது ஒரு அதிகமான ஒரு கேட்டகரைசேஷனா வந்து இந்த GOLD இதுல இருந்தாலுமே இப்ப அது வந்து குறைஞ்சு இருக்கிறதுல இது ஒரு டார்கெட் லைனா இருந்தாலுமே கூட ரிசிப்ட்ன்ற ஒரு விஷயத்தினால தான் வந்து மக்களிடையே வந்து நிறைய கேள்விக்குரியது. ரிசிப்ட் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்காது. அண்ட் அந்த GOLD வந்துட்டு பல வருஷங்களுக்கு முன்னாடி கூட இருந்துக்கலாம். அண்ட் வந்துட்டு யாராவது மூலியமா வந்து நம்மளுக்கு கிஃப்டும் அது வந்திருக்கும். ஸோ அந்த ரிசிப்டை வச்சு நம்ம வந்துட்டு இவ்வளோ ரூல்ஸ் போடுறது ஒரு பெரிய பெரிய ஒரு மாற்றம் வருமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஒரு சேஞ்சஸ்ல தான் வந்துட்டு இந்த GOLD loans தரக்கூடிய பல பேர் அண்ட் வந்து பேங்க் மத்தியில சொல்றக்கூடிய ஒரு கேள்விகள் R B I கையில கொஸ்டின் எழுப்புறாங்க. என்ன மாதிரி கொஸ்டின் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மத்தியில நீங்க வந்துட்டு இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டீங்க அண்ட் ரிசிப்டை எடுத்துன்னு வந்து அப்பதான் கோல்டை வந்து நீங்க வந்துட்டு மாற்றி அதை பணமா தர முடியும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்படியே டைவர்ட் ஆகி திருப்பி வந்து கல்லுவெட்டி கிட்ட போயிடுவாங்க. ஸோ அவங்க கையில வந்து காசு போகும்போது இன்ட்ரெஸ்ட்ன்ற மத்தியில நிறைய சண்டைகள் அண்ட் நிறைய கொலைகள்லாம் வந்து இந்த தங்கத்தினால் நிறைய வரும்ன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இந்த ஒரு டார்கேஷன் லைன்ல நீங்க இப்போ வந்து இருபத்தி இரண்டு கேரட் கோல்டை நீங்க வந்துட்டு கடையில போய் வித்தாலும் கூட அதோட டார்கேஷன்ல எயிட்டீன் கிராம்ஸ் கேரட்ஸோட ஒரு விலையை தான் வந்துட்டு அவங்க வந்து தருவேன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த பேசிஸ்ல வெள்ளிக்குமே வந்து நிறைய ரூல்ஸும் போட்டிருக்காங்க. தங்கம் மட்டும் இல்ல, வெள்ளிக்குமான ஒரு ஈக்குவலான விஷயங்கள். காலம் கடந்து போக போக வந்து வெள்ளியோட மதிப்பு தான் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து தங்கமோட விலையை ஏற ஏற வந்துட்டு ஆஹ் அது மக்களிடையே வந்து இப்போ நிறைய பேர் வந்து வெள்ளிக்கு மாறிட்டே இருக்காங்க. சோ அதுவும் சேர்த்து நீங்க நிறைய பேர் கேட்கலாம், வெள்ளிக்கும் வந்துட்டு அப்போ இருக்காதுல்லையே, இந்த ரூல்ஸ்லாம் வந்து வெள்ளிக்கு இருக்காதுல்லன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா வெள்ளிக்கும் வந்துட்டு இந்த ரூல்ஸ் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியா இந்த ஒரு விஷயங்கள்லாம் இருந்தாலுமே கூட ஒரு ப்ராப்பரான லெட்டர்ஸ் கொடுக்கணும். அந்த லெட்டர்ஸ்ல எல்லா விஷயமும் எழுதி இருக்கணும். அண்ட் அதுல குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு நாள்லயே அந்த ஒரு கடனை வந்து நீங்க திருப்பி கொடுத்து உங்களோட நகையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு ரிசிப்ட் கான்ட்ராக்ட் போடும் போதே நகையை கொடுத்து நீங்க பணம் வாங்குவீங்க இல்லையா, அப்பவே வந்துட்டு அந்த கான்ட்ராக்ட்ல மூணு விஷயம் வந்துட்டு மெயினா குறிப்பிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏழு நாள் கழித்து நீங்க வந்து உங்களோட காசுக்கு திருப்பி கொடுத்து அண்ட் வந்துட்டு உங்களோட கோல்டை நீங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து மீண்டும் இன்னொரு விஷயம், செவன் டேஸ் கழிச்சா அந்த ஒரு நகையை நீங்க வந்து தாராளமா ஏலம் விடலாம். அந்த ஏலம் விடுற அந்த விஷயங்கள் எல்லாம் டிசைன் குறிப்பிட்டும் அந்த ஒரு டார்கெட் லைன் கான்டாக்ட்ல போட்டிருக்கணும்ன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பல விஷயங்கள் இருந்தாலுமே கூட இதெல்லாம் வந்துட்டு வர வர வந்து பல விஷயங்கள் வந்து மாற்றம் மாறிடலாம். கல்லு வெட்டிக்கெல்லாம் போகக்கூடாதுன்னா ஆனா வந்து வேற எங்க அவங்க போயிட்டு இது பண்ணுவாங்க. அண்ட் இப்படி பேசினாலும் இப்படி பேசுறாங்க, இப்படி பேசினாலும் இப்படி பேசுறாங்க. அண்ட் இதோட கமெண்ட் செஷன்ல நீங்க வந்துட்டு இதுக்கான ஒரு பர்ஃபெக்டான வீடியோ நீங்க வச்சிருப்பீங்க. ரிசிப்ட் இல்லாத மத்தியில எப்படி வந்து அதை நம்ம டார்கெட் லைனா போயிட்டு அதை நம்ம கோல்டா கன்சிடர் பண்ணி நம்ம காசு வாங்கலான்ற விஷயத்துல நீங்களும் கமெண்ட் செஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யமான வீடியோக்கள்ல உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நான் உங்கள் விஜே ஜிவி.